ஸோ நண்பர்களே, இன்னைக்கு நம்ம சாரீஸ்க்கான வீடியோ இல்லை, குர்த்திஸ்க்கான வீடியோ இல்லை, லெஹங்காக்கான வீடியோஸ் இல்லை. இன்னைக்கு நம்ம மென்ஸ்வேர்க்கான கலெக்ஷன்ஸ்ல இருக்கோம். மென்ஸ்வேர்ல உங்களுக்கு டிஷர்ட்ஸ், ஷர்ட்ஸ் அந்த மாதிரி கொஞ்சம் நல்ல பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் வெரைட்டிஸ் நான் உங்களுக்கு காமிக்க போறேன். என் கூடவே இருந்து வீடியோவை கண்டினியூவா வாட்ச் பண்ணுங்க. சில 6 to 7 months ப்ரீவியஸா நம்ம நியூ கேட்டகரியை டிஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கோம், ஓப்பன் பண்ணிட்டு இருக்கோம். டிஷர்ட்ஸை, மென்ஸ்வேரை, ட்ராக் பேண்ட்ஸ்ல, சூட்ஸ், நைட் வேர்ஸ்ல நம்ம கிட்ட இந்த மாதிரி மென்ஸ்வேர் ஜானர்ல நம்ம கிட்ட இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் ப்ரீவியஸ் 6 to 7 மந்த்ஸ்ல. அந்த 6 to 7 மந்த்ஸ்ல நண்பர்களே, வெரைட்டி நம்ம கிட்ட நிறைய இருக்கு, கான்செப்ட்ஸும் நம்ம கிட்ட நிறைய இருக்கு. ஏன்னா கிட்ஸ் வேர் கலெக்ஷன்ஸ் கூட இருக்கு நம்ம கிட்ட. அந்த கலெக்ஷன்ஸும் நம்ம புதுசா ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ப்ரீவியஸா நியூ நியூ எஸ்டாப்ளிஷ் கேட்டகரிஸ் தான் Kesaria Textile கம்பெனியோட. ஏன்னா வரப்போற டைமிங்ல ரொம்பவே அதிகபட்சமா செல்லிங் ஆன ஐட்டம்ஸ் இதுதான் நண்பர்களே. இதுதான் ஃபுல்லா உங்களுக்கு பாக்ஸ் பேட்டர்ன்ஸ்ல இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே நம்ம கிட்ட கிடைச்சிரும். செட்டா தான் கிடைக்கும் நண்பர்களே. சப்போஸ் உங்களுக்கு இது ஒரு கான்செப்ட்ஸ் உங்களுக்கு தெரியும்னா ஒரு செட்டு இருக்கும். இதுல செட்ல இது நான் சப்போஸ் இந்த மாதிரி என்ன சொல்றது, பார்கோட் சிஸ்டம் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இந்த பார்கோட் சிஸ்டம்ல உங்களுக்கு ரேஞ்சு, பீஸு, ஃபேப்ரிக்கு, லென்த்து எல்லாமே உங்களுக்கு மென்ஷன் பண்ணுவாங்க. சிஸ்டம் ரொம்பவே நீங்க காம்ப்ளிகேட்டடா நினைச்சிருப்பீங்க. பிஸ்னஸ் என்ன சொல்றது ஸ்டார்ட் பண்றது ரொம்பவே நீங்க காம்ப்ளிகேட்டட் ரொம்பவே ஆயிருப்பீங்க. ஆனா ரொம்பவே டிரான்ஸ்பரண்டா, ரொம்பவே சிம்பிளா, ஈஸியா, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா நான் உங்களுக்கு முன்னாடி பிஸ்னஸ் ரெப்ரசென்ட் பண்ண போறேன். இந்த மாதிரி பார்கோட் சிஸ்டம்லாம் நம்ம கிட்ட இருக்கு. அது தவிர்ந்தும் இந்த மாதிரி வெரைட்டிஸ்ல பாக்ஸ் பேட்டர்ன்ஸ்ல அதிகபட்சமா வித்து இருக்கிற ஐட்டம்ஸ் இதுதான் நண்பர்களே. பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட கிடைக்க போகுது. பேட்டர்ன்ஸ், கலர்ஸ் உங்களுக்கு நல்லா டிஃப்ரெண்டா நம்ம கிட்ட கிடைச்சிரும். அது பிறகு ஃபுல்லா எல்லாமே ட்ரெண்டியான ஐட்டம் தான் நண்பர்களே. எதுவும் உங்களுக்கு நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரிட்டர்னோ இல்லை ப்ளஸ் உங்களுக்கு சேஞ்சஸும் அதெல்லாம் நம்ம கிட்ட கிடைக்காது. ஃபுல்லா உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போறது எல்லாமே நியூ நியூ வெரைட்டிஸ்க்கான நியூ நியூ கான்செப்ட் தான். ரேஞ்சஸ் வைஸ் நம்ம கிட்ட வெரைட்டிஸ் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரேஞ்சஸ் வைஸ் இது எல்லாமே பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு 99, 135, 145, 200, 300 அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல எல்லாம் நம்ம கிட்ட கிடைக்க போகுது. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். அது தவிர்த்து இது எல்லாமே கான்செப்ட்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தா உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்க போகுது. இதுல உங்களுக்கு நான் என்ன சொல்றது, ஃபேப்ரிக் வைஸ் வருஷா கூட நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா அவ்வளோ என்ன சொல்றது ஷார்ட் அண்ட் ஸ்லிம்மா உங்களுக்கு கிடைக்காது. ரொம்பவே ஃபேப்ரிக் தின்னா தான் உங்களுக்கு இருக்க போகுது. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். இங்கே சைசஸ் எல்லாமே நம்ம கிட்ட மென்ஷன் இருக்கு, நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். நம்ம பிராண்ட் கேசரியோட கம்பெனியோட பிராண்ட் மேட் இன் இந்தியால உங்களுக்கு கிடைக்க போகுது. சைசஸ் எல்லாமே உங்களுக்கு நம்ம கிட்ட எழுதின்னு தான் இருக்க போகுது. இது நான் காமிக்கிறது கொஞ்சம் நைட் சூட்ஸ்க்கான கான்செப்ட்ஸ், டிஷர்ட்ஸ் தான் உங்களுக்கு இருக்க போகுது.
கொஞ்சம் உங்களுக்கு ஃபேன்சியான வெரைட்டிஸ்ல வேணும்னா அந்த வெரைட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு நான் இந்த எல்லாமே காமிச்சுன்னு இருக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி ஃபுல் ஸ்லீவ்ஸ்ல இப்போ வின்டருக்கான கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே கிடைச்சிருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம் பாருங்க. இதுல உங்களுக்கு ஃபேப்ரிக் வைஸ் வருஷம் நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபேப்ரிக்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட கிடைக்க போகுது. நல்லா எல்லாமே இப்போ இருக்கிற ஐட்டம்ஸ்ல தான். ஒரு செட்டு நீங்க வாங்குறீங்கன்னா அந்த செட்டுல உங்களுக்கு 5, 6, 7, 8 அந்த மாதிரி செட்டு தான் நம்ம கிட்ட கிடைக்க போகுது பாருங்க. இது எல்லாமே ரொம்பவே ரிச் கான்செப்ட்ஸ். ரிச் கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு எல்லாமே வெரைட்டி நம்ம கிட்ட கிடைக்க போகுது. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். ஃபேப்ரிக் வைஸா நெக் வைஸ் நம்ம கிட்ட பார்த்துன்னு சில ஃபுல்லா காலர்ல கூட நம்ம கிட்ட கிடைக்கும். ப்ளஸ் ரவுண்ட் நெக்ல கூட நம்ம கிட்ட கிடைக்கும். ப்ளஸ் we நெக்ல கூட நம்ம கிட்ட கிடைக்கும். அது தவிர்த்து உங்களுக்கு ஃபுல் ஸ்லீவ்ஸ்ல இல்லை இந்த மாதிரி ஹாஃப் ஸ்லீவ்ஸ் கொஞ்சம் பேட்டர்ன்ஸ்ல அதுவும் நம்ம கிட்ட கிடைக்கும் நண்பர்களே. அது தவிர்த்து கொஞ்சம் நான் வின்டருக்கான கான்செப்ட்ஸ் நம்ம சொன்னோம்ல, அந்த மாதிரி கொஞ்சம் இந்த மாதிரி உடிக்கான கான்செப்ட்ஸ் வெரைட்டிஸ்ல கூட நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். ஃபுல்லா இதுல உங்களுக்கு வெரைட்டிஸ் எல்லாமே நம்ம கிட்ட பார்த்துன்னே இருந்தீங்கன்னா ஃபுல்லா உங்களுக்கு நம்ம கிட்ட இந்த மாதிரி வெரைட்டிஸ் நம்ம கிட்ட சைஸஸ் நீங்க S, L, M, XL, double XL, triple XL அந்த மாதிரி 4XL sizes நம்ம கிட்ட எல்லாமே கிடைச்சிரும். ஆனா நீங்க ஃபர்ஸ்ட் ஆர்டர் நீங்க பார்த்துன்னே இருந்தீங்கன்னா நீங்க பிளேஸ் பண்ண வேண்டியது இருக்கணும் நண்பர்களே. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம் பாருங்க. இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸோட டிஷர்ட்ஸ் நான் உங்களுக்கு டிசைனும் ப்ளஸ் வெரைட்டி நம்ம கிட்ட எந்த மாதிரி அவைலபிள் இருக்கு அது நான் உங்ககிட்ட காமிச்சுன்னு இருக்கிறேன். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம் பாருங்க. என்ன மாதிரி பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. நீங்களும் பார்த்துன்னே இருக்கலாம். அது தவிர்த்து இந்த மாதிரி வெரைட்டிஸ் கூட நான் உங்களுக்கு காமிச்சுன்னு இருந்தீங்கன்னா பாருங்க. ஃபுல்லா இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் வேர் கைண்ட் கான்செப்ட் நண்பர்களே. ஸ்போர்ட்ஸ்ல ஜிம்மிங்லோ இல்ல அந்த மாதிரி கான்செப்ட்ஸ் உங்களோட ஒரு நீஷ் நீங்க தாராளமா பாத்துக்கலாம். அந்த நீஷ்ல நீங்க கான்செப்ட்ஸா நீங்க வெரைட்டிஸ் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா அது நீங்க வெரைட்டி. இப்போ இது எல்லாமே தான் ஓப்பன் தான் இருக்கு. இந்த பேட்டர்ன்ஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி எல்லாமே நான் காமிச்சுன்னு இருக்கிறேன். நீங்க பார்த்துன்னு இருக்கலாம். ஃபேப்ரிக் ஒன்று தான், ஆனா கலர் கான்செப்ட்ஸ் உங்களுக்கு இது ஃபுல்லா செட் வைஸா உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது. நீங்க பார்த்துன்னு இருக்கலாம். நெக்ஸ்ட் வைஸ் உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் பாருங்க. ஒரு சைஸஸ்ல ஒரு செட்ல உங்களுக்கு 40 பீஸ், 50 பீஸ், 60 பீஸ் ஃபுல்லா இங்க நம்ம கிட்ட நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா நம்ம கிட்ட இங்கேருந்து போயின்னு இருந்தோம்னா ஃபுல்லா நம்ம கிட்ட செட் வைஸ் வெரைட்டிஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. வீடியோ இவ்வளவுதான் சொல்லிட்டு நான் போயிருக்க மாட்டேன். ஆனா சில கான்செப்ட்ஸ் இன்னமும் பாக்கி இருக்கு, நான் அதுவும் காமிச்சிடுறேன். நீங்க பாருங்க. ஃபுல் ஸ்லீவ்ஸ் பேட்டர்ன்ஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. நீங்க பார்த்துன்னே இருங்க பாருங்க. ஃபுல்லா இந்த மாதிரி ரவுண்ட் டிஷர்ட்ஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்லீவ்ஸ் பேட்டர்ன்ஸ்ல உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. அது தவிர்ந்தும் பாருங்க ஸ்போர்ட்ஸ் ஐட்டம்ஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. டிஷர்ட்ஸ்லயோ இல்லை இந்த மாதிரி கான்செப்ட்ஸ்லயோ. அது தவிர்த்து ஒரு வெரைட்டிஸ்ல ஒரு கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு என்ன மாதிரி வெரைட்டி நம்ம கிட்ட இல்லையோ அதுவும் நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன் பாருங்க.
அது தவிர்த்து ரேஞ்சஸ் எல்லாமே நண்பர்களே எழுதின்னு இருக்கு, நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி கான்செப்ட்ஸ் எல்லாமே வெரைட்டிஸ் இருக்கு. பாருங்க, ரொம்பவே அதிகபட்சமா ப்ராஃபிட்டான ஐட்டம்ஸ் இப்போ நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இது நான் ஃபுல்லா உங்களுக்கு எஸ்டாப்ளிஷ் இந்த மாதிரி கான்செப்ட்ஸை பார்த்துட்டேன். அது பிறகு நம்ம கிட்ட இந்த மாதிரி கட் பீஸ்க்கான மென்ஸ்ல ஷூட்டிங் ஷர்ட்டிங்ஸோட கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு கட் பீஸ்ல ஐட்டம்ஸ்ல நம்ம கிட்ட வேணும்னா அதுவும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் ஐட்டம்ஸ்ல நம்ம கிட்ட கிடைக்க போகுது. இந்த பாக்ஸ் ஐட்டம்ஸ்ல நம்ம கிட்ட பார்த்துன்னு ஒன்று நம்ம இந்த மாதிரி பார்த்துருக்கோம். இதுல ஃபுல்லா இந்த மாதிரி வெரைட்டிஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. 4 5 6 7 8 இந்த மாதிரி செட்டோட கிடைக்கும். சப்போஸ் ஒன்று நான் உங்களுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் பேக்கேஜ் இல்லை, எல்லாமே நம்ம கம்பெனியோட ஃபுல்லா டேக் அண்ட் பிராண்டிங்ல தான் உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுது. ஏன்னா ஓன் மேனுஃபேக்சரர் நண்பர்களே, வேற எங்கேயாச்சும் கிட்டே இருந்து வாங்கிட்டு அதுல நம்ம கிட்ட நடக்காது. சொந்த ப்ராடக்ட், ஓன் மேனுஃபேக்சரர், அதான் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். பாருங்க, ஃபேப்ரிக் வைஸ் வருஷம் நீங்க பாத்தீங்கன்னா எவ்வளவு பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷன் இருக்கு. நீங்க பிரிண்டிங் பார்க்கலாம், பிளஸ் என்ன சொல்றது, இது பேண்டோட கூட நீங்க தாராளமா ஃபேப்ரிக்கை பார்க்கலாம். அது தவிர்த்து இந்த மாதிரி கான்செப்ட்ஸ் வெரைட்டிஸை விட நம்ம கிட்ட நிறைய கான்செப்ட்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்க 20,000 30,000 40,000 50,000 அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க தாராளமா பண்ணிட்டு நீங்க தன்னோட சொந்த வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். அது தவிர்த்து வேற ஏதாச்சும் உங்களோட கேள்வி பாக்கி இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ஸ்ல உங்களோட ரிவ்யூஸ், ஒப்பீனியன்ஸ், ஃபீட்பேக்ஸ் ஏதாச்சுன்னா நீங்க தாராளமா கொடுங்க. வீடியோ கால் ஃபெசிலிட்டி அவைலபிள் இருக்கு. 1 லட்சம் 2 லட்சம் அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் கூட நீங்க தாராளமா பண்ணலாம். அது பிறகு வேற ஏதாச்சும் கேள்வி உங்களுக்கு பாக்கி இருந்ததுன்னா நீங்க தாராளமா ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பர் இருக்கும், அந்த கால் பண்ணிட்டு கேளுங்க. யாருமே உங்களுக்கு ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க நண்பர்களே. ஈஸியா இருங்க, ஃப்ரீ அண்ட் ஃப்ராங்கா இருங்க, கால் பண்ணுங்க. லாங்குவேஜ் வேற ஏரியில தமிழ்நாளர்கள் நம்ம கிட்ட இருக்காங்க. மீண்டும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் கூட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।